அருணாச்சலேஸ்வராய நமக. அன்பே சிவம். வாழ்க வளம். உன்னுடன் வாழும் சக மனிதர்களையும் அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, சகோதரன், சகோதரி, உறவுகள் அனைவரையும் மனதார துரியாத நிலையில் நின்று வாழ்க வளமுடன் என்று வாழ்த்த வாழ்த்த அதற்கு நீங்கள் உந்து சக்தி கொடுக்க கொடுக்க அவர்கள் வாழ்க்கையும் வளமாக இருக்கும், உங்கள் வாழ்க்கையும் வளமாக இருக்கும். என் குருநாதர் எங்களுக்கு சொல்லித்தந்த பாடம் இது. நாங்கள் இதை அனுபவத்தில் உணர்ந்திருக்கின்றோம். அதை தான் உங்களுக்கு பகிர்கின்றோம். உங்களுக்கு தேவை எதுவானாலும், நான் சொல்கிறது புரியுதுங்களா? உங்கள் தேவை எதுவானாலும், இப்போ பொதுவாக சராசரியாக ஒவ்வொரு மனிதனும் அவங்க குடும்பத்தை நடத்துறதுக்கு மிகவும் கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கிற இந்த கலியுகத்தில் நான் என் வாழ்க்கையை உடல் நலமாக இருக்கிற யோகா, மனம் நலமாக இருக்க தியானம், உயிர் நலமாக இருக்க காயக்கல்பம், அகம் நலமாக இருக்க அகத்தாய்வு, செல்வம் வளமாக இருக்க ஞானம், அறிவு, இது போன்ற அனைத்து விஷயங்களையும் என் குருநாதர் வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள் மூலமாக நான் கற்றுத்தந்து இன்று வரை ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் பயிற்சி காயகல்பம் செய்து நல்ல விஷயங்கள் எல்லாம் கற்றுக்கொண்டு இன்று தினசரி ஒரு எழுநூறு பேருக்கு அன்னதானம் பண்ணவோ, பௌர்ணமி தோறும் ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு மூட்டு வலி கஷாயம், மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர் அன்னதானம் போன்றவைகள் போன்ற சேவைகள் செய்யவோ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை என்ற ஒன்று ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பித்து அதை நல்ல முறையில் பத்தாண்டுகளாக நடத்தி வர எனக்கு எனக்குள் இருக்கும் ஆத்மாவை உணர்ந்து பரமாத்மாவோடு இணைந்து இயற்கையோடு இணைந்து இந்த செயல்களை செய்ய வைக்கின்றது. இது என்னுடைய அனுபவம்.
இது மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும், அனுபவம் இருக்கும். இது என்னோட அனுபவம். ஒரு சாதாரண மனிதனால் இது போல் செய்ய முடியுதுன்னா அதற்கு காரணம் குருமார்கள் தான். நான் கற்று நான் செய்த இந்த பயிற்சி என்னை வளமோடு வாழ வைக்கிறது. நான் பிறரையும் வளப்படுத்துகிறேன். வாழ்க வளமுடன். அன்பே சிவம். நன்றி.